மயிலாடுதுறை மாவட்ட ஆட்சியர் அலுவலகம் முன்பு அதிமுக மகளிர் அணி சார்பில் பொன்முடியை கண்டித்து கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. சைவம் வைணவம் என்று பெண்களை இழிவுபடுத்தும் வகையில் மிகவும் ஆபாசமாக பேசிய திமுக அமைச்சர் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டியும் அவரை உடனடியாக கைது செய்ய வேண்டியும் இதனை செய்ய தவறிய திமுக அரசை கண்டித்து மாவட்ட தலைநகரங்களில் அதிமுக மாவட்ட மகளிர் அணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்று வருகிறது. இதன் தொடர்ச்சியாக மயிலாடுதுறை மாவட்ட அலுவலகம் முன்பு மாவட்ட மகளிர் அணி செயலாளர் சக்தி தலைமையில் நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் கண்டன உரையை மாவட்ட செயலாளர் எஸ் பவுன்ராஜ் வழங்கினார். தொடர்ந்து திமுக ஆட்சியில் பெண்களுக்கு வழங்கப்படுகின்ற நலத்திட்டங்களையும் இலவசத்தை ஓசி என்று அமைச்சர் பேசியது கண்டனத்திற்குரியது என்றும், தற்போது மத நல்லிணக்கத்தில் களங்கம் விளைவிக்கும் வகையில் வைணவம் சைவம் இரண்டு மதங்களை விலை மாதருடன் ஒப்பிட்டு மிகவும் அவருக்கவர் தக்க வகையில் பேசிய அமைச்சர் பொன்முடியை அமைச்சர் பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்றும், மக்கள் நலன் கருதி திமுக அரசு இதை உடனடியாக நிறைவேற்றி அவரை கைது செய்ய வேண்டும் என அதிமுக மாவட்ட செயலாளர் பவுன்ராஜ் கண்டன உரையில் கேட்டுக்கொண்டார். இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் திரளான மகளிர் அணியை சார்ந்தவர்களும் தொண்டர்களும் கலந்து கொண்டு கண்டன கோஷங்கள் எழுப்பினர்.
தருதலைக்கு பெயர் பொன்முடியா?
தருதலைக்கு பெயர் பொன்முடியா?
தருதலைக்கு பெயர் பொன்முடியா?
தருதலைக்கு பெயர் பொன்முடியா?
நெஞ்சு பொறுக்கதில்லையே, நெஞ்சு பொறுப்பதில்லையே, இந்த நிலையற்ற மனிதனை நினைத்து விட்டால்
நெஞ்சு பொறுக்கவில்லையே, நெஞ்சு பொறுப்பதில்லையே. இந்த நிலையற்ற மனிதனை நினைத்து விட்டால் நெஞ்சு பொறுப்பதில்லையே, நெஞ்சு பொறுப்பதில்லையே.
நெஞ்சு பொறுப்பதில்லையே, நெஞ்சு பொறுப்பதில்லையே, திருட்டு திருட்டு
தெரியாத தருதலையே,
தாய்க்கும் நாய்க்கும் வேறுபாடு தெரியாத தருதலையே,
தாய்க்கு நாய்க்கு தகவல் தெரியாத தருதலையே.
திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடியே,
திருட்டு திமுக பொன்முடி சிரிக்குது.
துரியோதனன் அமைச்சரவையிலே துச்சாதனன் அமைச்சர் விடிய திமுக ஆட்சியின் அவலம் கண்டு,
ஆட்சி அவலம் கண்டு,
விடிய திமுக ஆட்சியின் அவலம் கண்டு
விடியா திமுக ஆட்சியின் அவலம் கண்டு
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது,
சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது.
விடிய திமுக ஆட்சியின் அவலம் கண்டு சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது, நாக்கு தடிய நாடாரியே, நாக்கு தடித்த நாடாரியே,
விடியா திமுக ஆட்சியில் அவலம் கண்டு சந்தி சிரிக்குது, சந்தி சிரிக்குது. நாக்கு தடித்த நாளாரியே,
நாக்கு தடித்த நாடாரியே,
நாக்கு தடித்த நாளாரியே,
உன்னை பெற்றவளும் பெண்தானே, உன்னை பெற்றவளும் பெண்தானே, உன்னை கட்டி.
உன்னை பெற்றவளும் பெண்தானே, உன்னை பெற்றவளும் பெண்தானே.